கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை விடுவிப்பார். நிச்சயமா சொல்றேன், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை விடுவிக்கிற கர்த்தர். என்ன பிரச்சனை? இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். சங்கீதம் 60 சொல்லியிருப்பார், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. எந்த மனுஷனும் உதவி செய்ய மாட்டான், சகோதரர்கள் உதவி செய்ய மாட்டாங்க, சொல்லுவாங்க, எந்த நண்பனாலையும் முடியாது. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் பாடி துதித்த போது, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இக்கட்டு வந்தா பாடி துதியுங்க, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார். அவங்க பாடி துதித்தாங்க. அடுத்த நாள் அவங்க பாருங்க, அவங்கள பிடிச்சி சித்திரவதை பண்றது தான் திட்டமே. ஏற்கனவே அடித்து துன்பப்படுத்திட்டாங்க. ஆனா கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி பூமி அதிர்ச்சி உண்டானது. அவங்க பாடி துதிச்சதால் பூமி அதிர்ச்சி உண்டானதால் கதவுகள் கட்டுண்டு கலந்தது. பாருங்க, எவ்வளோ பெரிய மகிமை. சிறைச்சாலைக்காரன் சாகத்து துணிகிறான், ஏய் ஒன்றும் கெடுதல் செய்யாத, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், ஆண்டவரே ரட்சிக்கப்படுவது நான் ஞான ஸ்நானத்தை பெற்றான் பாருங்க. அப்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய நல்லவராக இருக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இக்கட்டில் உதவி செய்தாரா? அக்கினியில் போட்டாங்க பாருங்க. தேவன் அவரே போனாரா நாலாவது ஆளாக? யோசித்து பாருங்க. சிங்கக்கபில போட்ட தானியேல் உதவி செய்தா தேவன். பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அடுத்த நாள் அவனை சிரசேதம் பண்ண காத்திருந்த போது உதவி செய்தாரே. இதே போல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய நல்லவராக இருக்கிறார். கடன்பட்ட அந்த தீர்க்கதரிசியின் மனைவி எலிசாவை சந்தித்த போது எலிசா ஒரு பெரிய உதவியை செய்தார் பாருங்க. கடனின்றி வாழ கிருபை கொடுத்த கர்த்தர் இதே போல இந்த மாதத்துல உங்க பிள்ளைகள் இன்றி போவாங்க, உதவி செய்வார். கட்டாயம் செலக்டட் ஆவாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, உதவி செய்வார். பெரிய ப்ரமோஷனுக்கு காத்திருப்பீங்க, உதவி செய்வார். மருத்துவமனைக்கு போவீங்க, சிலர் மருத்துவமனையில் இருப்பீங்க. எந்த மனிதனையாவது கொண்டு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து சகல நன்மைகளை கொடுத்து இந்த மாதத்தில் உங்களை இக்கட்டிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிப்பார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, உதவி செய்கிற கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம், எங்களை விடுவிக்கிற கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் அப்படி எங்களை விடுவித்து ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.